ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai real estate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு அரண்மனை மாதிரி இருக்க ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் நான் வீடு லேண்டு பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இது ஒரு மாடர்ன் மாளிகைன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக வந்து சின்ன சின்ன விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் two thousand square feet building. இது வந்து மாங்காடம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ். இங்கேருந்து மெட்ரோ ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். எல்லா மீட்டர்ஸும் நியர்பைல இந்த ப்ராப்பர்ட்டியில் இருக்குங்க. ஒன் பாயிண்ட் ஃபைவ்ங்க, one crore and fifty lakhs இந்த கோட் பண்ணுற பட்ஜெட். ஈஸ்ட் ஃபேசிங்கில் அமைஞ்சிருக்குங்க. நான் பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்த இது ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறத தாராளமாக ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து பாருங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். ஒரு சூப்பரான எலிவேஷன் தாங்க. எலிவேஷன் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்கு பாருங்க. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேட்டை தாண்டி வந்தீங்கன்னா நல்ல ஒரு இனோவா டைப் கார் நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் ப்ளஸ் ஒரு நாலஞ்சு பைக் நிறுத்திக்கலாம், அதுக்கும் ஸ்பேஸ் இருக்கு. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு அழகாக ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட், அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் எலிவேஷன் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரு நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக அழகாக இருக்குங்க. என்ட்ரன்ஸில் அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே மாடலர் கிச்சனாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஓப்பன் டைப் கிச்சனாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்து எல்லா எல்இடி ஸ்பா இதெல்லாம் வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்குக்கு எல்லாத்துக்கும் அழகாகவே சூப்பராகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வந்தீங்கன்னா ஒரு பிரேக் கவுண்டர் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கீழே வந்து ஃபுல்லாகவே கபோர்ட்ஸ் இருக்குங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடுன்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அட்டகாசமாக உங்களுக்கு வந்து சோஃபா செட்டும் அழகாக வந்து பண்ணி கொடுத்துருவோம். ஒரு ஹோம் தேட்டரும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு ஏசியும் போட்டு கொடுத்துருக்கோம். எல்லா ஃபிட்டிங்ஸும் சேர்த்தா மாதிரி உங்களுக்கு வந்து ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்கோங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோரு, நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இது வந்து அட்டாச் டாய்லெட்டோட மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த சைடில் ஒரு ஜன்னல் இருக்குது. இது வந்து ஒரு set back, three feet set back கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த சைடில் வந்தீங்கன்னா இது ஒரு ட்ரெஸ்ஸிங் ஏரியா ப்ளஸ் வந்து இங்கே வந்து ஒரு ரெஸ்ட் ரூமும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம். ப்ளஸ் ஹோம் தேட்டரும் மாடியில் தான் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா இது வந்து ஹோம் தேட்டருங்க. ஹோம் தேட்டர் என்ட்ரன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூமோட என்ட்ரன்ஸுங்க. மேலே வந்து லாஃப்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டோர் தான். இங்கே வந்து கபோர்ட் செட்டப் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு அழகாகவே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு ப்ரீமியமான ஒரு பெட்ரூம். எவ்வளோ அழகாகவும் ஸ்பேஷியஸாகவும் இருக்கு பாருங்க. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி அழகாக கலர் காம்பினேஷனில் வால்பேப்பர்லாம் சூப்பராகவே ஒட்டி கொடுத்துருக்குங்க. அந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பால்கனி, பால்கனியும் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டிவி யூனிட் இங்கே வச்சுக்கலாம், அதுக்கும் அழகாக இருக்குது. அந்த சைடில் ரெஸ்ட் ரூமு, ரெஸ்ட் ரூம் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க.
இந்த சைடில் வந்தீங்கன்னா இது வந்து ஒரு ஓப்பன் டு ஸ்கை மாடலில் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக வந்து ஸ்கை தெரியும், அந்த அளவுக்கு அழகாகவே கொடுத்துருக்காங்க. இது வந்து இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். நல்ல ஒரு அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க இந்த பெட்ரூம். எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு நல்ல ஒரு இங்கே ஒரு வால் வால்பேப்பர் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. மேலே வுட் டெக்ஸ்சர்லாம் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு அழகான ஒரு பெட்டு, லேட்டஸ்ட் பெட்டு, இல்லை ஒரு குவாலிட்டியான ப்ராடக்டாக உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து ஒரு அழகாக வந்து ஒரு ஹண்ட்ரட் இன்ச் டிவி வச்சுக்கலாம். இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சைடில் ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட் கொடுத்துருக்காங்க. இந்த சைடும் போயிட்டு அப்படியே இந்த பேக் சைடு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணலாம். இந்த அளவுக்கு அழகாக வந்து பண்ணியிருக்காங்க பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூம் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. Land area thousand square feet, building two thousand square feet, home theatre உங்களுக்கு வந்து ஃபுல் ஃபர்னிஷ்டு இருக்காங்க. சோஃபா பெட்டு எல்லாமே போட்டு உங்களுக்கு வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபிஃப்டி லேக்ஸில் உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. மிஸ் பண்ணிடாமல் உடனே ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடை வந்து புக் பண்ணிங்க. இதே போன்ற அழகான வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.